திருப்பூர் அவிநாசியில் வயதான தம்பதியர் கொலை செய்த வழக்கில் உறவினர் ரமேஷ் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். தொடர்பான முழு தகவல்கள் என்ன?
வணக்கம் சலோமி. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த துலுக்கமுத்தூர் பெரியதோட்டம் பகுதியில் இன்று நடந்த தம்பதியர் கொலையானது சற்றே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது துலுக்கமுத்தூர் பெரியதோட்டம் பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி ரெண்டு வயதான பழனிசாமி மற்றும் எழுபத்தைந்து வயதான பர்வதம் ஆகிய முதியவர்கள் தங்கள் தோட்டத்து வீட்டில் தங்கி விவசாயம் செய்து வருகிறார்கள். இவர்களுக்கு ஒரு மகன், இரண்டு மகள்கள் உள்ளனர். இவர்கள் திருமணமாகி தனித்தனியே வசித்து வரும் நிலையில், வெளியே வசித்து வரும் நிலையில் இவர் அதாவது பழனிசாமியின் வீட்டின் அருகில் இருக்கும் உறவினர் ரமேஷ் என்பவருக்கு திருமணமாகாமல் அங்கேயே இருந்திருக்கிறார். நாற்பத்தி ஆறு வயதாகியும் ரமேஷ் திருமணமாகாமல் இருந்து வந்த நிலையில் ரமேஷ் கோழி, ஆடு போன்ற கால்நடைகளை வளர்த்து வருகிறார். இவரது கோழி அவ்வப்போது பழனிசாமி தோட்டத்துக்குள் புகுந்து தொந்தரவு செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் பழனிசாமி, பர்வதம் இருவரும் ரமேஷிடம் தொடர்ச்சியாக தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று இரவு கோழி மேய்ச்சல் காரணமாக பழனிசாமிக்கும் ரமேஷுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வாக்குவாதத்தில் ஆத்திரமடைந்த ரமேஷ் நேற்று இரவே அவர்களிடம் சண்டையிட்டதாக தெரிய வருகிறது. போலீசார் தொடர்ச்சியாக விசாரணை செய்ததில் பின்னர் மது போதையில் சென்றிருந்த ரமேஷ் கீழே விழுந்து காயமடைந்து திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். காலை பழனிசாமி வீடு திறந்து பார்த்தபோது இந்த கொலை நடந்ததை தொடர்ச்சியாக போலீசார் விசாரணை நடத்தியதில் இந்த சண்டை தொடர்பாக ரமேஷ் அந்த அந்த கொலையில் சம்பவத்தில் ஈடுபட்டதாக தெரிய வருகிறது. நள்ளிரவுக்கு மேல் ஆத்திரமடைந்த ரமேஷ் அவர்களது வீட்டுக்கு சென்று பழனிசாமியையும் பர்வதத்தையும் வெட்டி கொலை செய்திருப்பதாக தெரிகிறது. இது தொடர்பாக தொடர்ச்சியாக ரமேஷை கைது செய்து போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். கோழி மேய்ச்சல் சண்டை கொலையால் முடிந்த சம்பவமானது அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.